First thing what? First thing what? 2600 rupees for girls, 2400 for boys. Okay, teachers without interest for the housing loan. So we are giving 30 lakhs without any documents, ID documents, anything. So town plan, so your site value and the registration form, everything we are submitted to us. இது வந்து எப்படி கொடுக்குறோம்னா, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதான் உங்களுக்கு கிடைக்கும். ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் சொல்றேன். ஏன்னா 20 நிமிஷம் தான் கொடுத்துக்கிறாங்க எங்களுக்கு டைம். 20 நிமிஷத்துலேயே நாங்கள் முடிச்சிடுறோம். ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ரொபோஸ் என்னன்னாக்கா, ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணனாக்கா, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதான் இதெல்லாம் கிடைக்கும். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலன்னா கிடைக்காது. லைஃப் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் என்னது? முறை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா நான் சாகுற வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். நீங்க பயப்படாதீங்க. ஏன்னா யார் சாகுறாங்களோ அந்த வரைக்கும் ஒரே ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன்ல எல்லாம் நடக்கும். அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் என்னன்னாக்கா, ஆதார் கார்டு, உங்க வீட்டுல ஆதார் கார்டு, என்னது செல் நம்பர், அப்புறம் pincode number, bank account number, email ID, இந்த 5 இருந்தா போதும், நீங்க அப்ளை பண்ணலாம். இதுல என்னுடைய அட்ரஸ் இருக்குது, போன் நம்பர் இருக்குது. எந்த டவுன்ல தான் ஆபீஸ். டவுன்ல மெயின் சிட்டில யார் வந்து கேட்டாலும் மசூதி ரோடுன்னு கேட்டா அங்க சரவணா ஹோட்டல் இருக்குது. அந்த சரவணா ஹோட்டல் பக்கத்துல S.J. Group of institution அப்படின்னு ரொம்ப டாமினன்ட்ரி ஸ்டைல்ல ஆபீஸ் ஓபன் பண்ணிக்கிறோம். நீங்க உங்க பேரண்ட்ஸுங்களை அங்க அனுப்பணும். உங்களால் வர முடியாது. நான் டி அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லியிருக்கிறேன், சேர்மன் சார் கிட்ட பேசுறேன். உங்களுடைய எல்லா போன் நம்பர்ஸும் கொடுத்தீங்கன்னாக்கா அதுலயே என்னுடைய நம்பர் இருக்குது. உங்க பேரண்ட்ஸ் கேட்டு போய் கொடுங்க, சார் கிட்ட பேசுங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் கிடைக்கும். இதனுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் என்ன அப்படின்னாக்கா, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கணும். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு 2100 ரூபாய் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ். இது வந்து என்ன இருக்குதுன்னாக்கா, சும்மா பண்ணாக்கா உங்களுக்கு வேல்யூ தெரியாது. இவ்வளவு காசு நாங்க சும்மா கொடுக்கணும், யார் ரிஜிஸ்ட்ரேஷன் சும்மா பண்ணக்கூடாது. இதனுடைய ஏன்னாக்கா இந்த ரிஜிஸ்ட்ரேஷன்ல என்ன இருக்குன்னாக்கா, நீங்க பண்ண உடனே ஜேடி நம்பர்னு ஒன்று வரும். மொபைல்ல தான், ஆன்லைன்ல தான் ரிஜிஸ்ட்ரேஷன். யாரும் எதுவும் வாங்குறதுல எந்த இதுவும் கிடையாது. இந்த 2100 ரூபாய்க்கு என்ன இருக்குதுன்னாக்கா உங்க மொபைல்ல எடுத்துன்னு வரணும். உங்க மொபைல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவோம். உங்க மொபைல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாக்கா ஜேடி நம்பர்னு வரும். ஜேடி நம்பர்னு வந்துச்சுனாக்கா அந்த ஜேடி நம்பர் போட்டா தான் ஜீவன் தானா குரூப் அப்படின்னு போட்டு ஜீவன் தானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜேடி நம்பர் போட்டா தான் உங்க அக்கௌண்ட் ஓபன் ஆகும். பாஸ்வேர்டு எப்படி ஏடிஎம் கார்டு விடுறீங்க பாரு, அந்த ஏடிஎம் கார்டை விடுறது போல 4 நம்பர் கொடுப்போம். உங்க பேர் போட்டு அதை இது பண்ணாதான் என்ன இருக்கும் உங்களுக்கு, என்ன வரும் சொல்ல, ஓபன் ஆகும். லாகின் ஓபன் ஆகும். லாகின் ஓபன் ஆகுனா நீங்க கட்டிக்கிற 2100 ரூபாய் பில் எல்லாம் வந்துடும். இந்த ப்ரோக்ராம்ல என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் நீங்க பார்க்கலாம். வெறும் ஜஸ்ட் என்ன பண்ணா ஜீவன் தானா .com group அப்படின்னு போட்டீங்கன்னா, இல்ல UMC foundation போட்டீங்கன்னா உங்க மொபைல்ல இப்ப கூட பார்க்கலாம். நாளைக்கு போய் பார்க்காதீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பார்க்கணும்னு இல்ல. உங்க வீட்டுங்களை போய் சொல்லுங்க, அந்த நோட்டீஸ்ல WWW இருக்கும், போட்டீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். எல்லா டீட்டெயில்ஸும் வந்துருச்சுன்னா என்ன இருக்கும், நீங்க எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். புரியுது? அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சா? இப்போ அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சா? இல்ல புரியலன்னா கேளுங்க. எதுனா புரியலன்னா கேளுங்க, உங்க பேரண்ட்ஸுக்கு போய் சொல்லும். ஏன்னா எல்லா ஸ்கூல்லயும் எல்லார்கிட்டயும் நம்பர் வாங்கிக்கிறோம். சரி, இங்க என்ன பண்றாங்க, நம்பர் எடுத்து கொடுக்குறோம் நாங்க. உங்க நம்பர் இருந்தா தான் நாங்க என்ன பண்ண முடியும், கால் பண்ண முடியும். உங்களுக்கு வாட்ஸ்அப்ல இந்த ப்ரோக்ராம் எல்லாம் அனுப்புவோம். கேட்காதவங்க கூட அண்டர்ஸ்டாண்ட் ஆகாதவங்க கூட என்ன பண்ணலாம், இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து என்ன இருக்குது, டிவி பேர் சொல்றோம், என்ன சார், ரியல் நியூஸ். அதை உங்க மொபைல்ல நீங்க போட்டீங்கன்னா வந்துடும். வந்துச்சுன்னாக்கா இங்க பேசின ஒவ்வொரு இதையும் நீங்க மொபைல்ல டிவியில பார்க்கலாம், மொபைல் டிவிலே பார்க்கலாம். அதனால உங்க சேர்மன் சாருக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். அவருக்கு ரொம்ப thanks, ஹெட்மிஸ்டர்ஸுக்கு ரொம்ப thanks, டீச்சருங்கெல்லாம் வந்து கோஆப்ரேட் பண்ணிங்க. இது உங்களுக்காகவே பண்ணப்பட்ட ஒரு திட்டம் சார். என்ன இருக்குதுனாக்கா இந்த ப்ரோக்ராம் பற்றி உங்களுக்கு எல்லா திட்டத்தையும் சொல்லிட்டோம். நோட்டீஸ்ல எல்லாம் இருக்குது. அப்புறம் சப்போஸ் வில்லேஜ்ல இருக்கிறீங்க, வில்லேஜ்ல இருந்து யாருன்னா வந்திருக்கிறீங்கன்னு வச்சுக்கோ. சப்போஸ் மழை வந்து லேண்ட்ல ஒன்னா வெளியில இல்ல வெயில் காஞ்சி எதுவுமே வரல அப்படின்னு சொல்லிட்டு இதுல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா எங்ககிட்ட அந்த இதை கொண்டாந்து போட்டோஸ் கொண்டாந்து காட்டினீங்கன்னா, so we are giving 1 lakh rupees for the farmer free. கை தட்டுமா?
ஸ்டூடெண்ட்ஸுங்களை கை தட்டுங்க. 1 லட்சம் யார் கொடுக்குறான்? இப்ப எத்தனை இடத்துல மழை வந்து வீடு இடிஞ்சிட்டு இருக்குது, இது இருந்துட்டு இருக்குது, அதெல்லாம் இதை ரிப்பேர் பண்றதுக்கு கூட காசு கொடுக்குறோம். அதான் அந்த 30 லட்சம் இருக்குது. அதுல நீங்க என்ன இருக்குது, உங்களுக்கு தேவையான அளவுக்கு 30 லட்சம் தான் வாங்குறேன்னு இல்லை, உங்களுக்கு 5 லட்சமோ இல்ல 2 லட்சமோ இல்ல 3 லட்சமோ இல்ல 10 லட்சமோ எவ்வளவு கேட்டாலும் கொடுக்குறோம், வித்தவுட் இன்ட்ரெஸ்ட். ஞாபகம் வச்சுக்கோ, டீச்சருங்கெல்லாம் எல்லா ஸ்கூல்லையும் டீச்சருங்க எங்ககிட்ட அப்ளை பண்ணிட்டுக்கிறாங்க. ஏன்னா யார் வீடு கட்டி கொடுக்குறது? யாரும் இல்லை. அதனால நம்மளுக்கு தேவையானது வீடு பத்திரம், ஜெராக்ஸ் தான். பேங்க்ல போனா உனக்கு 1008 திட்டம். இப்ப சப்போஸ் இன் கேஸ் போங்க டீச்சர், இப்போ அந்த நம்ம லைனுகள் எல்லாம் பாரு, 30,000 ரூபாய் வாங்கினாக்கா பேங்க்குக்கு அலையிறாங்க, ஒரு வாரம் அலையிறாங்க, ஒரு மாசம் அலையிறாங்க. அதுக்கு ஒரு 2000 ரூபாய் கமிஷன் வாங்குறான். ஆச்சா, 2000 ரூபாய் கமிஷன் வாங்குறான். 2000 ரூபாய் பத்திரம் இன்னும் 2000 ரூபாய் வாங்குறான். கொடுக்குறதே 30,000. இதுல 5,000 செலவு பண்ணிட்டுக்கோங்க, 25,000, 25,000 அதுல வேற எத்தனை ஓட்டிங்க. But we are not taken a single paisa commission. கை தட்டுமா? ஒரே ஒரு பைசா கமிஷன் வாங்குறதுல எந்த திட்டத்தை நீங்க கொண்டு வந்தாலும் எதை செய்தாலும் ஒரே ஒரு ரூபாய் உங்ககிட்ட இருந்து நாங்க கமிஷன் வாங்கவே மாட்டோம். We are giving free service. Free service தான் நான் பண்ணுகிறேன். அதனால நீங்க வந்து என்ன பண்ணுங்கன்னாக்கா, ஆயிடுச்சா இது அப்ளை பண்றேன், அப்ளை பண்ணாதான் கிடைக்கும். இந்த இன்னைக்கு என்ன டேட்டு? 16th ஆயிடுச்சா? சப்போஸ் ஒரு எக்ஸாம்பிள் 16th நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா வர 16th உங்களுக்கு அமௌண்ட்ல காசு வந்துடும். கை தட்டுங்க. இப்ப வந்த மாதிரி தான், இப்ப வந்த மாதிரி தான், ஜோர தட்டுங்க. இப்ப வந்த மாதிரி தான் காசு அப்ளை பண்ண மாதிரி ஆயிடுச்சா? எதனா புரியலன்னா ஒரு 2 நிமிஷத்துல என்கிட்ட கேளுங்க, முடிச்சிடலாம். எதனா புரியல எது இருந்தாலும் என்கிட்ட இப்ப 2 நிமிஷத்துல கேட்டுங்க, முடிச்சிடலாம். Thank you for God. Thank you for God. God has given good opportunity to Jeevandana Group. உங்க மத்தியில நான் பேசுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த சேர்மன் சாருக்கு, பிரின்சிபால் மேடம், டீச்சர், ஸ்டூடெண்ட்ஸ் இவ்வளவு நாளா இருந்தீங்க, உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ಕನ್ನಡ ಸಬ್ಜೆಕ್ಟ್ ಇದೆಯಾ ನಿಮಗೆ? Very good, very good, super. ಯಾಕೆಂದ್ರೆ ನಮಗೆ ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ಹುಟ್ಟಿ ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ಬೆಳೆದು ಬೆಂಗಳೂರಲ್ಲಿ ಇರೋದ್ರಿಂದ ನಮಗೆ ತಮಿಳು ಅಥವಾ ಹಿಂದಿ, ಇಂಗ್ಲೀಷ್ ಕಡಿಮೆ. ನೀವೆಲ್ಲ ಅದೃಷ್ಟವಂತರು. ನಮಗೆಲ್ಲ ಚಿಕ್ಕ ಮಕ್ಕಳಾಗಿ ಹಳ್ಳಿನಾಗ ಹುಟ್ಟಿ ಬೆಳೆದು ಅವಾಗ ನಮಗೆ ಇಂಗ್ಲೀಷ್ ಯಾರು ಹೇಳೋರು ನೀವೆಲ್ಲ ಹುಟ್ಟುವಾಗಲೇ ಅದೃಷ್ಟವಂತರಾಗಿ ಹುಟ್ಬಿಟ್ಟಿದ್ರ. ಭಾಷೆ ಒಂದಿದ್ರೆ ದೇಶದಲ್ಲಿ ನಾವ್ ಏನ್ ಬೇಕಾದ್ರೂ ಸಾಧನೆ ಮಾಡ್ಬೋದು. ಗುರುಗಳನ್ನ ಪ್ರೀತಿಯಿಂದ ಕಾಣಿ, ಅಪ್ಪ ಅಮ್ಮನ ಪ್ರೀತಿಯಿಂದ ಕಾಣಿ, ಅಪ್ಪ ಅಮ್ಮನಿಗೆ ಗೌರವ ಕೊಡಿ. ಅಪ್ಪ ಅಮ್ಮ ಮತ್ತು ಶಿಕ್ಷಕರು ಏನ್ ಗುರುಗಳಿದ್ದಾರೆ ಅವರಿಬ್ರು ಎ ಕೆಟಗರಿ. ಇವತ್ತು ಕಾಣಿ, ಗೌರವದಿಂದ ಕಾಣಿ. ಅಪ್ಪ ಅಮ್ಮ ನಿಮ್ಮನ್ನ ಹುಟ್ಟಿಸಿದ್ದಾರೆ, ಬೆಳೆಸಿದ್ದಾರೆ, ವಿದ್ಯಾವಂತರು ಮಾಡ್ತಾರೆ. ಟೀಚರ್ಸ್ ನಿಮ್ಮನ್ನ ವಿದ್ಯಾವಂತರು ಬುದ್ಧಿವಂತರು ಮಾಡ್ತಾರೆ. ನಿಮ್ಗೆ ಒಳ್ಳೆ ಕಲಿಕೆನೆ ಕಲ್ತು ಸಮಯ ಹಾಳು ಮಾಡದೆ ನಿಮ್ಮ ಯಾವ್ಯಾವ ವಯಸ್ಸಲ್ಲಿ ಏನೇನ್ ಮಾಡ್ಬೇಕು ಆ ಸಾಧನೆ ಮಾಡಿ ಉನ್ನತ ಪ್ರಜೆಗಳಾಗಿ ಬೆಳೀರಿ.
ஏங்க ரெண்டு பேர் வாங்க, ரெண்டு பேர் வாங்க, இதை அவுத்துங்க.
ಈ ಸಂಸ್ಥೆ ಬಹಳ ಅದ್ಭುತವಾದ ಸಂಸ್ಥೆ. ಈ ವಿಚಾರ ಗೊತ್ತಾಗಿರ್ಬೇಕು ನಿಮ್ಗೆ ಅನ್ಸುತ್ತಲ್ಲ, ಗೊತ್ತಾಯ್ತಾ? ಇದನ್ನ ನಿಮ್ಮ ಅಪ್ಪ ಅಮ್ಮಂಗೆ ಹೇಳಿ, ನಿಮ್ಮ ಅಕ್ಕಪಕ್ಕದವ್ರಿಗೆ ಹೇಳಿ, ನೀವು ವಿಚಾರ ತಿಳ್ಕೊಳ್ಳಿ. ಟೀಚರ್ಸ್ಗೆ ಅರ್ಥ ಆಗಿರ್ಬೋದು ಅನ್ಸುತ್ತಲ್ವಾ ಮೇಡಮ್? ಇದೊಂದು ದಾನ ಧರ್ಮ ಸಹಾಯ ಮಾಡ್ತಕ್ಕಂಥ ಸಂಸ್ಥೆ. ನಾವು ನಿಮ್ಮ ಮನೆ ನಿಮಗೆ ಆರೋಗ್ಯ ಕೊಡಬೇಕು, ಮನೆ ಇಲ್ದವ್ರಿಗೆ ಫ್ರೀಯಾಗಿ 40 ಲಕ್ಷ ರೂಪಾಯಿ ಮನೆ ಕೊಡಬೇಕು, ಚೆನ್ನಾಗಿ ಓದೋ ಮಕ್ಕಳಿಗೆ IAS, IPS, KAS, MBBS competitive exam ಮಾಡ್ತೀನಿ, 1 ಲಕ್ಷದಿಂದ 4 ಲಕ್ಷ ರೂಪಾಯಿ ಧನುಷ ರೂಪದಲ್ಲಿ ನಿಮಗೆ ಸಹಾಯ ಮಾಡಬೇಕು. ವಿದ್ಯಾದಾನ ಮಾಡಲಿಕ್ಕೆ, ವಿದ್ಯೆ ಕಲೀಲಿಕ್ಕೆ, ಒಂದು ಸಮಾಜದಲ್ಲಿ ಉನ್ನತ ಪ್ರಜೆಯಾಗಿ, ಉನ್ನತ ವ್ಯಕ್ತಿಯಾಗಿ ಏನಾದ್ರೂ ಒಂದು ಸಾಧನೆ ಮಾಡ್ತೀನಿ, IAS ಆಗ್ತೀನಿ, ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ತೀವಿ, IPS ಆಗ್ತೀನಿ, ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ತೀನಿ, MBBS ಮಾಡ್ತೀನಿ, ಸಪೋರ್ಟ್ ಆಗ್ತೀನಿ.
அதாவது எக்ஸ்ட்ரா படிக்கிறீங்க பாரு. இப்போ 10th முடிச்சிட்டிங்க, பியூசி முடிச்சிட்டிங்க, டிகிரி முடிச்சிட்டிங்க. Suppose in case further studies போறீங்கன்னாக்கா 1 லட்சம் ரூபாய் ஃப்ரீயாக கொடுக்கலாம். உங்கள் பேரண்ட்ஸுங்களுக்கு யாரோட வீட்டில் இருக்கிற அண்ணன் தம்பிங்க எல்லாம் அப்ளை பண்ணாக்கா 1 லட்சம் ரூபாய் எஜுகேஷனுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. என்னை வந்து ஆஃபீஸில் பாருங்க, உங்கள் அப்பா அம்மா கிட்ட சொல்லி எல்லாம் செய்கிறோம்.
ವೇದಿಕೆ ಮೇಲೆ ಡಿಸ್ಟ್ರಿಕ್ಟ್ ಕೋಆರ್ಡಿನೇಟರ್ ನಾಗವೇಣಿ ಮೇಡಮ್ ಅವ್ರಿಗೂ ಮತ್ತು ತಮ್ಮ ಮಕ್ಕಳಿಗೂ, ಶಾಲಾ ಮಕ್ಕಳಿಗೂ, ಶಾಲಾ ಶಿಕ್ಷಕರಿಗೆ ಇದನ್ನ ಮಾತಾಡ್ಲಿಕ್ಕೆ, ಈ ಸಂಸ್ಥೆ ವಿಚಾರನ ನಿಮ್ಗೆ ಅರ್ಥ ಮಾಡಿಸ್ಲಿಕ್ಕೆ ಮಾತಾಡ್ಲಿಕ್ಕೆ ಅವಕಾಶ ಕೊಟ್ಟ ತಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ಒಂದು ಸಹ ನನ್ನ ಮಾತುಗಳು ಮುಕ್ತಾಯ ಮಾಡ್ತೀನಿ. ಜೈ ಜೀವನ, ಜೈ ಕರ್ನಾಟಕ ಮಾತೆ.
தீபாவளி தீபாவளி நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.